Welcome to my channel. Parithimar Kalaignar ஆசிரியர் குறிப்பு பார்க்கலாம். வகுப்பறையில் பாடம் நடத்தி கொண்டிருந்தார் பேராசிரியர். பாடத்தில் மனம் ஒட்டாது கவனமின்றி இருந்த மாணவர் ஒருவரிடம், நமது சொற்பொழிவை பொருட்படுத்த விரும்பாத நீ இங்கிருந்து எழுவாய். நீ இங்கிருப்பதால் உனக்கோ பிறர்க்கோ பயனில்லை. இங்கிருந்து உன்னால் செயல்படு பொருள் இல்லை. ஆனால் வகுப்பிலிருந்து வெளியேறுக என நயம்பட உரைத்து வெளியேற்றினார். அவர்தான் திராவிட சாஸ்திரி என்று சி. வை. தாமோதரனாரால் போற்றப்பட்ட பரிதிமாற் கலைஞர். பரிதிமாற் கலைஞர் 1870இல் பிறந்து 1903இல் மறைந்தார். பரிதிமாற் கலைஞர் அவர் தந்தையாரிடம் வடமொழியையும் மகாவித்வான் சபாபதியாரிடம் தமிழும் பயின்றார். FA first examination in arts தேர்வில் முதல் மாணவராக தேர்ச்சி பெற்று பாஸ்கர சேதுபதி மன்னரிடம் உதவித்தொகை பெற்றார். சென்னை கிறித்துவக் கல்லூரியில் BA பயின்று தமிழிலும் வேதாந்த தத்துவ சாத்திரத்திலும் பல்கலைக்கழக அளவில் முதல் மாணவராக தேர்ச்சி பெற்று தங்கப்பதக்கத்தை பரிசாக பெற்றார். 1893ஆம் ஆண்டு சென்னை கிறித்துவக் கல்லூரியில் உதவி தமிழாசிரியராக பணியாற்றத் தொடங்கி பின்பு தலைமை தமிழாசிரியராக பதவி உயர்வு பெற்றார். ரூபாவதி, கலாவதி ஆகிய நாடக நூல்களையும் களவழி 40 நூலை தழுவி மான விஜயம் என்னும் நூலையும் இயற்றியுள்ளார். ஆங்கில நாடக இலக்கணத்தை அடிப்படையாக கொண்டு நாடகவியல் என்னும் நாடக இலக்கண நூலையும் இயற்றினார். இவரது தனி பாசுரத் தொகை என்னும் நூல் ஜி.யு. போப் அவர்களால் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டது. மு. சி. பூர்ணலிங்கனாருடன் இணைந்து அவர் நடத்திய ஞானபோதினி அக்காலத்தில் குறிப்பிடத்தகுந்த அறிவியல் இதழாக திகழ்ந்தது. தமிழை உயர்தனிச் செம்மொழி என்று தன் பேச்சின் மூலம் முதன் முதலில் மெய்ப்பித்தவர் இவரே. பின்னாளில் 2004ஆம் ஆண்டு நடுவண் அரசு தமிழ் மொழியை உயர்தனிச் செம்மொழியாக அறிவித்தது. பெற்றோர் தனக்கு இட்ட பெயரான சூரிய நாராயணர் என்ற வடமொழி பெயரை தமிழில் பரிதிமாற் கலைஞர் என்று பெயர் மாற்றம் செய்து கொண்டார். தமிழ், தமிழர் முன்னேற்றம் பற்றி சிந்தித்து செயலாற்றுவதை தம் வாழ்நாள் கடமையாக கொண்டிருந்த இவர் தம் 33வது வயதில் இவ்வுலக வாழ்வை நீத்தார். தமிழை செம்மொழி என்று நிறுவி அவர் எழுதிய கட்டுரையின் கீழ்வரும் சில வரிகள் அவருடைய உரைநடை ஆற்றலை தெரிவிக்கும். உயர்தனிச் செம்மொழி என்னும் கட்டுரையிலிருந்து: பல மொழிகட்குத் தலைமையும் மிக்க மேதமையும் உடைய மொழி உயர்மொழி, தனித்து இயங்கவல்ல ஆற்றல் சார்ந்தது தனிமொழி, திருந்திய பண்பும் சீர்த்த நாகரிகமும் பொருந்திய தூய்மொழி செம்மொழி ஆயின் தமிழ் உயர்தனிச் செம்மொழியாம். வினாக்கள். சி. வை. தாமோதரனார் பரிதிமாற் கலைஞரை எவ்வாறு போற்றினார்? திராவிட சாஸ்திரி. பரிதிமாற் கலைஞர் எழுதிய நாடக நூல்கள் யாவை? ரூபாவதி, கலாவதி. கீழ்வரும் சொல்லின் இலக்கணத்தையும் புணர்ச்சி விதியினையும் எழுதுக. செம்மொழி. பண்புத்தொகை செம்மொழி செம்மை கூட்டல் மொழி ஈறுபோதல் செம் கூட்டல் மொழி செம்மொழி. பரிதிமாற் கலைஞர் தமிழுக்கு தந்திட்ட பெருமை மிகு வரிகளுள் ஒன்றினை எழுதுக.
திருந்திய பண்பும் சீர்த்த நாகரிகமும் பொருந்திய தூயமொழி செம்மொழி. சூரியநாராயணர் இதன் தமிழாக்கம் என்ன? பரிதிமாற் கலைஞர்.